ஒரே ஒரு நிமிஷம் தான் இருந்துச்சு. ஆனால் அந்த நிமிஷம் தான் சீதாவோட வாழ்க்கையை வந்து தலைகீழ வந்து மாறிடுச்சு. திருட்டு பழி, வேலையிலிருந்து நீக்கம், மொத்தமாக வந்து மனசு உடஞ்சிருச்சு சீதாக்கு. ஆனால் அந்த வாழ்க்கையில் இருக்கிற ப்ராப்ளம் வந்து ஈஸியாக வந்து முத்து சால்வ் பண்ணுவான்னு சீதா கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு முத்து இப்படி சொல்லி தான் வந்து சீதா வந்து காப்பாத்தினாரா இல்லை வேற என்ன சொன்னாரு? அதே நேரத்தில் Arun ஓட சூழ்ச்சி மட்டும் இன்னும் வந்து முடியவே இல்லை. இந்த வாரம் நிறைய சுவாரஸ்யமான சம்பவம் எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கு. முத்து எவ்வளோ ஹெல்ப் பண்ணாலுமே கடைசியில் Arun ஓட பேச்சை கேட்டு நடக்கிற சீதாவுக்கு வந்து புது பிரச்சனை தான் வந்துட்டே தான் இருக்குது. அதாவது 5 லட்சம் ரூபாய் பணத்தை வந்து சீதா தொலைச்சதுல ஆரம்பிச்சது தான் அந்த புயல். இப்போ ஒரு வழியாக வந்து அடங்கியிருக்கு. அதுக்கு காரணம் முத்துவோட அதிரடி ஆக்ஷன் தான். இந்த எபிசோட்ல நடக்க போற ட்விஸ்ட் உங்க மனசு வந்து கண்டிப்பா ஒரு இமோஷனல் வேவ் வந்து கிரியேட் பண்ணும். வாங்க முத்து வந்து எப்படி வந்து சீதாக்கு வந்து ஹெல்ப் பண்றாரு அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஹாஸ்பிட்டலில் மேனேஜர் கொடுத்த 5 லட்சத்தை வந்து சீதா வந்து பேங்க்ல டெபாசிட் பண்றதுக்கு வேண்டி கொடுத்துருக்காரு. ஸோ சீதாவோட கையில் பார்த்தீங்கன்னா அந்த 5 லட்சம் ரூபாய் வச்சுட்டு வேர்வையோட வந்து நடந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் டென்ஷனாக வந்து இருக்காங்க. பேங்க் ஆட்டோலேருந்து போறாங்க. ஆனால் விதியோட பிளான் வந்து வேற மாதிரி வந்து இருக்குது. ஆட்டோலேருந்து போயிட்டு இருக்கா. ரோட்ல சடனாக ஒரு பைக் வந்து பக்கத்துல இருந்து நிற்குது. அதில் 5 லட்சம் வந்து லிட்டரலி வந்து பறிச்சுட்டு போயிடுறாங்க. சீதா வந்து ஷாக்கிங்ல ஐயோ என் பணம் போயிடுச்சு, என் ஆஃபீஸ் பணம் அப்படின்னு வந்து அழுகுறா. அப்போ ஆட்டோ டிரைவர் கூட வந்து கன்ஃபியூஸாக வந்து நின்றுட்டு தான் இருக்காரு. ஸோ மேடம் நானும் வந்து பைக் நம்பரை பார்த்த மாதிரி வந்து ட்ரை பண்றேன். ஆனால் திருடுங்க செம ஸ்பீடில் போயிட்டாங்களே. அந்த சேம் டே ஈவினிங்ல சீதா வந்து டென்ஷனோட மேனேஜர் ஆஃபீஸ்க்கு வரா. ஸோ சார் நான் இன்டென்ஷனாக எதுவுமே பண்ணல சார், பணம் போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்றான். ஆனால் மேனேஜர் வந்து செம்ம கோவத்தில் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நானும் கேட்டேன், பணம் போயிடுச்சுன்னா எவிடன்ஸ் எங்க, இதெல்லாமே எக்ஸ்கியூசஸ்மா, உங்களை மாதிரி ஆளுங்க எல்லாமே கம்பெனி இமேஜ்க்கு வந்து கேடுதான். பணம் போன டென்ஷன் வந்து மேனேஜர் வந்து சீதா திருடி பட்டம் கட்டிட்டு வேலையை விட்டு நிறுத்திடுறாரு. ஆனால் மீனாவும் முத்து மட்டும் தான் வந்து சீதாவுக்கு வந்து உறுதுணையா வந்து இருக்கிறாங்க. முத்து உடனே வந்து டிடெக்டிவ் மாதிரி ஆக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்றான். ஸோ அந்த ஆட்டோ டிரைவர் வந்து ட்ரேஸ் பண்ணி கொஞ்சம் சாஃப்டா பேசுறான். ஸோ முத்து வந்து அந்த ஆட்டோ டிரைவர் மேல வந்து சந்தேகம் வந்து சும்மா இல்லைங்க. ஸோ ஆட்டோ டிரைவர் வந்து விசாரிக்கிறான். அப்போ அந்த டிரைவர் வந்து அண்ணா அந்த நாளில் நாங்களும் வந்து ஆட்டோவில் போனோம், நான் பார்த்த பைக் நம்பர் வந்து கிளியரா பார்க்கல அப்படின்னு வந்து சொல்றான். டிரைவர் வந்து ஹெசிடேட்லேயே வந்து என்ன சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, நானும் வந்து ட்ரை பண்ணேன் சார், எனக்கு வேற டென்ஷன் வந்து இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்றான். இது எல்லாமே முத்து வந்து நோட்டீஸ் பண்றான். அந்த ஆட்டோ டிரைவரோட கை வந்து பாத்தீங்கன்னா ஷேக் ஆகுது. வாய்ஸ்ல பாத்தீங்கன்னா திக்கி தடு மாதிரி பேசுற மாதிரி வந்து இருக்குது. அப்போ டவுட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுது முத்துக்கு. குவைட்டா வந்து ஃபாலோ பண்றான் அந்த ஆள் ஈவினிங்ல எங்கெங்க போறாரு அப்படின்ட்டு. ஸோ அப்போ டிரைவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன வீட்டுக்குள்ள போய் தங்கச்சி வெட்டிங் கார்டு வந்து பாக்குற சீன் தான் வந்து அது காமிச்சிருக்காங்க. அது அங்க வந்து முத்து வந்து டோர்ல நின்று எல்லாமே வந்து கேட்கறான். அந்த மொமெண்ட்ல முத்து வந்து ரியலைஸ் பண்றான் இது எல்லாமே அவங்களோட ஃபினான்ஷியல் ப்ரெஷர் தான் வந்து ரீசன் அப்படின்னு வந்து எல்லாமே விசாரிச்சு பார்த்தப்போ அந்த டிரைவர் தான் அவங்க தங்கச்சி கல்யாணம் கடன் அடைக்கிறதுக்காக வேண்டிய ஆளை வச்சு பணத்தை திருடி இருக்கான் அப்படின்ற உண்மை வந்து தெரிஞ்சிருது. அப்போ அந்த டிரைவர் வந்து என்ன போலீஸ்ல மாட்டி விட்டுறாதீங்க, நாங்க கடல்ல தான் போய் விழுகணும் அப்படின்னு முத்து காலில் விழுந்து கெஞ்சினாரு. இந்த மாதிரி கெஞ்சின உடனே முத்து வந்து மனசு மாறிடுறான். அந்த பணத்தை முத்து வாங்கிட்டு வந்துட்டு போலீஸ்ல வந்து என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, வழிப்பறி பணம் கும்பல வந்து பிடிச்சு தான் நான் பணத்தை வாங்கினேன், ஆனா அவங்க தப்பிச்சு ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு 5 லட்சத்தை வந்து ஒஃபிஷியலா போலீஸ்ட்டு வந்து சரண்டர் பண்றான். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பணம் கிடைச்ச விஷயத்தை வந்து முத்து சொல்றான். எல்லார் முன்னாடியும் வச்சு அந்த பொண்ணு மேல திருட்டு பழி போட்டிருக்கீங்க, நேர்மையா இருக்கிறவங்க மேல தான் ஈஸியாக வந்து பழியை தூக்கி போட்டுருவீங்களா அப்படின்னு மேனேஜரை நச்சுன்னு கேட்கறான். ஸோ இப்போ சொல்லுங்க சார், ஹானஸ்டா இருந்த சீதா வந்து திருட்டு கேஸ்ல மாட்டி விட்டது கரெக்டா இல்லையா அப்படின்னு வந்து கேட்கறான். ஹோல் ஸ்டாஃப் வந்து சைலண்டா இருக்காங்க. பின்னாடி சீதா நின்று கண்ணீரோட வந்து பார்த்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் மேனேஜர் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இனிமே நீங்க இங்க தொடர்ந்து வேலை செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சீதாக்கு வந்து வேலை திரும்ப வந்து கொடுத்துறாரு. அந்த வேர்ட்ஸ் வந்து கேட்ட சீதாவோட ஹார்ட் வந்து அப்படியே மெல்ட் ஆயிடுது. முத்து சைடு வந்து பார்த்துட்டு இவனால தான் என்னோட ஹானர் வந்து சேவ் ஆயிடுச்சு அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கா. இது எல்லாமே பார்த்துட்டு இருந்த Arun ஓட மனசு பாத்தீங்கன்னா அப்படியே வந்து குமுறுது. நான் பிளான் பண்ணி இவன் இமேஜ் வந்து கீழே போகணும் அப்படின்னு பார்த்தா அந்த மொமெண்ட் வந்து முத்து ஹீரோ ஆயிட்டானே இந்த மாதிரி எல்லாமே வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. நான் எப்படியாவது சீதா வந்து காப்பாத்திடலான்னு பார்த்தா கடைசி நேரத்துல வந்து இந்த முத்து வந்து நல்ல பேர் வாங்கிட்டு போயிட்டானே Arun ஓட ராஜதந்திரங்கள் எல்லாமே வீணா போனனால சோகத்துல வந்து இருக்கிறான். இப்படி முத்து செஞ்சனால சீதாவுக்கு அவரோட அருமை வந்து தெரியாமலே வந்து இருந்துச்சு. அப்பதான் அங்க ஒரு ட்விஸ்ட் வரப்போகுது. நெக்ஸ்ட் டே சீதா ஆஃபீஸ்ல இருந்து ரொட்டீன் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கா. முத்து வந்து ஆட்டோ டிரைவர்ட்ட கேஷுவலா பேசுற சீன் தான் வந்து சீதா வந்து நோட்டீஸ் பண்றா. அப்படி என்னதான் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சீதா பாக்குறா. தேவையில்லாம எதுக்கு இங்க நின்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்கறா. உடனே அந்த ஆட்டோ டிரைவர் அன்னைக்கு நடந்த எல்லா உண்மையும் வந்து சொல்றாரு. அன்னைக்கு உங்ககிட்ட இருந்த பணத்தை ஆள் வச்சு பிளான் பண்ணி திருடுனது நான் தான், வேற யாராவது இருந்தா என்ன ஜெயிலுக்கு அனுப்பியிருப்பாங்க, இந்த தம்பி தான் என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுட்டு என்ன கேஸ்ல வந்து சிக்க வைக்காம தப்பிக்க வச்சாரு அப்படின்னு கண்ணீர் மல்க வந்து சொல்றாரு. ஸோ அந்த உண்மையை கேட்ட உடனே சீதாக்கு முத்து மேல இருந்த கோவம் எல்லாமே வந்து பறந்து போயிடுது. முத்து வந்து எவ்வளவு பெரிய மனசுக்காரரா இருக்காரு அப்படின்னு வந்து ஃபீல் பண்றா. அதுக்கப்புறம் அவர் மேல பாசம் வந்து பொங்க ஆரம்பிக்குது. அந்த டே நைட்ல வந்து அவ வந்து வீட்டுல குவைட்டா வந்து இருக்கா. மைண்ட் ஃபுல்லா முத்துவோட ஃபேஸ் வந்து ஃபிளாஷ் ஆகுது. இங்க இந்த மாதிரி எல்லாமே சீதா வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கா. அங்க முத்து வந்து சத்யாட்ட இப்படி பணம் மிரட்டி வாங்குறது தப்பு அப்படின்னு புரிய வச்சிட்டு இருக்கான். சத்யா வந்து வேலைக்கு சேர்த்து விட்டது Arun தான், ஆனா அந்த இடத்துல இருந்து வந்துரு அப்படின்னு முத்து சொல்றான். அந்த மொமெண்ட்ல பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு சஸ்பென்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா சத்யா மனம் மாறுவானா இல்ல இதை கேட்ட Arun வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவானா, இதனால சத்யா என்ன முடிவு எடுக்க போறான் அப்படின்றத நாளைக்கான எபிசோட்ல தெரிஞ்சுக்கலாம். முத்துவை வெறுத்த சீதா இப்போ வந்து அவனுக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. Arun ஓட பிளான் எல்லாமே தொலைஞ்சு போயிடுச்சு. அவனோட மனசு இப்போ ரிவெஞ்சா வந்து மாற போகுதா, சத்யா உண்மையிலேயே வந்து மாற போறானா? அடுத்த எபிசோட்ல தான் வந்து எல்லா ஆன்சருக்குமே தெளிவான ஆன்சர் ஒன்று தெரிய வரும். ஒரு நிமிஷத்துல நம்பிக்கை வந்து மாறிடும். ஒரு வார்த்தையால நம்மளோட மனசே வந்து மாறிடும். siragadikka aasai சீரியல்ல இந்த தடவை மாறினது சீதாவோட மனசு தான். இனி வர எபிசோட்ல சீதா முத்து கூட வந்து எப்படி அன்பா வந்து பழக போறாங்க, விஜயா குடும்பத்துல என்னென்ன கலவரம் வந்து நடக்க போகுது அப்படின்றத ரொம்ப எதிர்பார்ப்பா வந்து இருக்குது. இந்த நரேஷன் உங்களோட மனசு வந்து டச் பண்ணி தான் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் வந்து பிரஸ் பண்ணுங்க. ஏன்னா siragadikka aasai சீரியல்ல இன்னும் நிறைய உணர்ச்சிகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது.